ஹாய் காய்ஸ், இப்போ வெஜிடபிள்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். ஸோ பர்ச்சேஸ் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழங்கு வந்து இது சக்கரை வெள்ளிக்கிழங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. இது வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் வந்து கொடுத்தாங்க, முப்பது ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெயிட்லாம் இல்லை, இந்த மாதிரி கூர் மாதிரி சொல்லுவாங்களே இந்த மாதிரி சொல்லிட்டு இப்படி வச்சுருந்தாங்க. முப்பது ரூபா சொல்லிட்டு வந்து வாங்கினோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து ஒரு கிலோ வந்து முப்பது ரூபா சொல்லி கொடுத்தாங்க. இது ஒரு கிலோ வெண்டைக்காய் போல் இருக்குது, முப்பது ரூபா சொன்னாங்க. அப்படியே வந்து வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து இது இருபது ரூபா ஒரு கட்டு சொன்னாங்க. இருபத்தஞ்சு ரூபா சொல்லி ஃபைனலாக இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. ஏன்னா இப்போ வந்து கீரைலாம் மழை பெஞ்சதுனால பூச்சி வைக்குது, அதனால கீரை அவ்வளோவா கிடைக்கல சொல்லிட்டாங்க. ரொம்ப ரேராக இருக்குன்னாங்க. நாங்கள் வந்து வாங்குற இடத்துல வந்து ரேராக இருக்குன்னு சொன்னாங்க. உங்கள் ஊர்லலாம் கீரை எவ்வளோ ரேட்டுன்ட்டு மறக்காமல் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து வாங்கிட்டு வந்தோம். நவாப்பழம், நாகப்பழம்னு சொல்லுவாங்க, நவாப்பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி வந்து கொடுத்து வாங்கணும். பாதி பழம் வந்து பார்த்தீங்கன்னா வீணாக வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதிரி இதுவாயிட்டு இருந்தது. ஸோ அதனால் அது வேண்டாம்னு சொல்லிட்டு நான் இதை வந்து வாஷ் பண்ணிட்டு தந்திருக்கேன். இப்போது இது வந்து இந்த நவாப்பழம் வந்து வாங்கிட்டு வந்தோம். இது வந்து நம்ம நவாப்பழம் சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து சில்லி வந்து போட்டு சாப்பிட்லாம், மிளகாய் தூள் போட்டு சாப்பிட்லாம். இது ஜாமா கூட பண்ணி சாப்பிட்லாம், ப்ரெட்டுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய். இந்த வாழைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ரேட்டு வந்து சொல்லிட்டு வாங்கினோம். இது அப்படியே வந்து வச்சுட்டு இருந்தாங்க இருபது ரூபா சொல்லிட்டு. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து முப்பது ரூபா சொன்னாங்க. நான் வந்து மூணு கிலோ தக்காளி வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பாதி வந்து வீட்டுக்கு வச்சுட்டு பாதி வந்து ஊருக்கு கொடுத்து அனுப்புவேன். ஸோ அதனால் வந்து தான் நான் பர்ச்சேஸ் வந்து எங்களுக்காக மட்டுமே நாங்கள் வாங்க மாட்டோம், எங்கள் வீட்டுக்கு ஊருக்கு கொடுத்து அனுப்புவேன். ஸோ அதனால தான் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து நான் ஊறுகாய் போடுறது தான் வந்து வாங்கினேன். தக்காளி ஊறுகாய் வந்து செய்யுது எப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து தக்காளி ஊறுகாய் நல்லாயிருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி ஊறுகாய் போடுறதுக்காக நான் வந்து வாங்கினேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழம், இதுதான் கொஞ்சம் ரேட் அதிகம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கொஞ்சம் கூட சம்திங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வந்து வாங்கினாங்க. நூற்றி அறுபதோ நூற்றி ஐம்பதோ வந்து வாங்கினாங்க. இது வந்து மாங்காய் வந்து எண்பது ரூபா கிலோன்னு சொல்லிட்டு ஒரு கிலோ கொஞ்சம் கூட தொண்ணூறுரூபா இது வந்து வாங்கினாங்க. இந்த மாங்காய் வந்து தொண்ணூறுரூபா, இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா, ஒன் சிக்ஸ்டி ஒன் ஃபிஃப்டி தெரில. இந்த ரேட் வந்து கொஞ்சம் பத்து ரூபா டிஃப்ரெண்ட் தான் வரும். இது மட்டும் மாம்பழம் வந்து வாங்கினோம். சரி, இதே மாதிரி மாங்காய் வாங்கி கூட பழுக்க வச்சிருக்கலாம். ஆனால் சரி இப்போ சாப்பிடணும் நம்மளுக்கு வேணும்னு சொன்னோம்னா இந்த மாதிரி மாம்பழம், இது வந்து பச்சரிசி மாம்பழம் சொன்னாங்க. உங்கள் ஊரில் இந்த மாம்பழத்துக்கு என்ன பேருன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த டாட் டாட்டாக இருக்குது இல்லையா, அதை வந்து பாருங்கள் ஸ்கின் மேலே, அதனால பச்சரிசி மாம்பழம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ரெண்டு கிலோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து வாங்கணும். ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவோ தேர்ட்டியோ தெரியல, முப்பது ரூபா நினைக்கிறேன். ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா தான். முப்பது ரூபா சொல்லிட்டு ரெண்டு கிலோ கொஞ்சம் கூட வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அப்படியே வந்து வெயிட் போட்டாங்க. ஒன்றரை கிலோ வந்து நூறுரூபா, ஒன்றே கால் கிலோ நூறுரூபா சொன்னாங்க. ஒன்றே கால் கிலோ நூறுரூபா சொல்லி போட்டிருக்காங்க வெங்காயம். கொத்தமல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான் கட்டு, டென் ருபீஸ் தான். ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இது வந்து நாட்டு கொத்தமல்லி, ஐயாரெட்டு கொத்தமல்லி வந்து சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும், இது வந்து ஷார்ட்டாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஐயாரெட்டு கொத்தமல்லி வந்து வாங்கலை, நம்ம நாட்டு கொத்தமல்லி தான் வந்து வாங்கணும். நாட்டு கொத்தமல்லியில் என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அதான் பெ அந்த லென்த்தாக இருக்கிற கொத்தமல்லியை தான் ஐயாரெட்டு கொத்தமல்லி சொல்லுவாங்க. அதில் வந்து ஸ்மெல் அவ்வளோவா வராது. நம்ம சும்மா இந்த தலையிலே அவ்வளோ நல்லா வாசனை வரும். இந்த லீஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா லென்த்து வந்து கம்மியாக தான் கொடுக்குவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லென்த் அவ்வளோ வராது. அதனால இப்போ இந்த பார்த்தீங்கன்னா நாட்டு கொத்தமல்லின்றதுக்கு இதுதான் வந்து அடையாளம் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதினா வந்து வாங்கினேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான் புதினா வந்து கட்டு வந்து. புதினா கொத்தமல்லிலாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, ரேட்டு வந்து கம்மி தான், பத்து ரூபா ஒரு கட்டுன்னு சொல்லிட்டு நம்ம கடையில் போய் வாங்கும்போது இதையே வந்து இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு வந்து விற்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுப்பாங்க. புதினா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா இருக்குது. புதினா வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து சூப்பராக ஸ்மெல் இருக்கும். நல்லா வந்து சின்ன சின்னதாக இருக்குது அந்த லீஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அவரைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அரை கிலோ வந்து வாங்கினேன். அரை கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் சொன்னாங்க. இருபது ரூபாய்க்கு வந்து அரை கிலோ வந்து அவரைக்காய். இது வந்து பட்டை அவரைக்காய். இது வந்து நாட்டு அவரைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவரைக்காய் வந்து இருபது ரூபாய் சொல்லிட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து அரை கிலோ முப்பது ரூபா சொல்லி வாங்கினேன். ஒரு கிலோ அறுபது ரூபா சொன்னாங்க. அரை கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா. இது வந்து இது வந்து உழவர் சந்தையில் தான் நான் வந்து வாங்கினேன் எல்லாமே பார்த்தீங்கன்னா. டிமார்ட்டில் வாங்கலை, உழவர் சந்தையில் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் பாவக்காய் வந்து இருபத்தஞ்சி ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு அப்படியே போட்டுறேன்னு சொன்னாங்க. சரி, அதனால இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நான் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் தேங்காய் தேங்காய் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் ரேட் வந்து பத்து ரூபாய் தான் ரேட்டு. ரொம்ப இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது தேங்காய் பத்து ரூபாய். சரி, நம்ம இப்போ விநாயகர் சக்தி எல்லாம் வரும், அதுக்கு முன்னாடி நம்ம கொழுக்கட்டெல்லாம் செய்யலாம் சொல்லிட்டு நான் வந்து கொழுக்கட்டை தேங்காய் பூரண கொழுக்கட்டை செய்யறதுக்காக தான் நான் ஒரு ஆறு காய் வந்து வாங்கினேன், தேங்காய் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா இது புது உருளைக்கிழங்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக வந்திருக்கு. பழைய உருளைக்கிழங்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் இருக்காது. ஏன்னா வந்து இது மண்ணோடு இருக்கும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்லுன்னு வந்து இருக்கும். இது வந்து ஈரமாக இருக்கும்.
ஈரமாக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா. அரை கிலோ கொஞ்சம் கூட இருந்தது போல இருக்குது. நாற்பத்தி அஞ்சு ரூபா சொன்னாங்க. இது ரேட்டு வெயிட்டு நான் சரியாக கவனிக்கல, ஆனால் வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய் இதோட ரேட்டு. வாழை இலை பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இலை இருக்குது, அஞ்சு ஆறுன்னு இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். இருபது ரூபா வாழை இலை. ஏன்னா நம்ம வந்து வாழை இலையில வந்து எனக்கு வந்து வாழை இலை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எப்போ நான் வந்து உழவர் சந்தைக்கு போனால் நான் வாழை இலை முதல்ல வந்து வாங்கிடுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வாழை இலை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுவும் மருத்துவமானது வாழை இலை சாப்பிடும்போது. நம்ம அந்த சூடாக வந்து நம்ம எது குக் பண்ணி நம்ம ரைஸோ இல்லை எது நம்ம சூடாக சாப்பிடும்போது அந்த இலையோடைய தன்மையை வந்து அதில் அப்படியே வந்து அப்செட் ஆகும். அந்த இலையோடைய ஸ்மெல்லு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வந்து கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொழுக்கட்டை செய்யறதுக்கு நம்ம வாழை இலை வச்சு செய்யலாம்னு சொல்லிட்டு தான் வந்து வாழை இலையை நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இவ்வளோ தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. இது வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணது வந்து இவ்வளோ தான். நீங்கள் வந்து உங்கள் ஊரில் உழவர் சந்தையில் என்ன ரேட்டுன்றது மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதை ஊருக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் வச்சுக்குவேன். இதே இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.